அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அடுத்த 25 நாட்கள் எப்படி அமைய போகிறது? பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் என்பது விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் அமைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி செல்வ செழிப்பும் சுப விரயங்களும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. வரவை விட செலவுகள் அதிகரித்தாலும் அவை சுப செலவுகளாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறாருங்க. நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். சுக்கிரனினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நிறைவாக பெற முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் தற்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. வீண் விரய செலவுகள் அனைத்தும் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த விரய செலவுகளை சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற வகையில் பல அதிரடியான மாற்றங்களும் சிறப்பான நன்மையும் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. எனவேதான் சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரமாக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எவரை நம்புவது எவரை நம்பக்கூடாது என ஏமாற்றத்தை சந்தித்து வந்த பல சூழ்நிலையில் அனைத்திலும் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக இந்த தருணத்தில் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு குருவும் சிஷ்யனும் நீண்ட தூர பயணம் மேற்கொள்கின்றனர். அப்படி பயணம் மேற்கொண்டிருக்கும் போது குருவிற்கு களைப்பு வந்து விடுகிறது. எனவே ஓய்வெடுக்கலாம் என்று ஒரு மரத்தடியில் அமர்கிறார். தாகமும் ஏற்படுகிறது. சிஷ்யனை அழைத்து அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு சென்று நீர் சேகரித்து வா என்று அனுப்பிவிடுகிறார். அப்போது சிஷியன் அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று பார்க்கிறார். அந்த குளம் முழுவதும் கலங்கிய நிலையில் இருக்கிறது. இதை பார்த்து தன் குருவிடம் அதை தெரிவிக்கிறாருங்க. இந்த தண்ணியை கொண்டு வந்தால் நல்லதல்ல என்று அந்த செய்தியை மட்டும் எடுத்து கொண்டு வருகிறார். எனவே குரு அதை கேட்டுவிட்டு, சரி நல்லதாயிற்று, நீ என்னுடன் பயணம் மேற்கொண்டாய் அல்லவா, உனக்கும் களைப்பாக தானே இருக்கும், என்னுடன் ஓய்வெடு, நான் இந்த மரத்தடியில் ஓய்வெடுக்கப் போகிறேன், நீயும் எனது அருகாமையிலே ஓய்வெடு என்று சொல்லி ஓய்வெடுக்க சொல்லுகிறாருங்க. இருவரும் ஓய்வெடுத்து சிறிது நேரம் கழிந்ததற்கு பிறகு குரு தன் சிஷ்யனை அழைத்து, இப்போது போய் அந்த நீர்நிலையில் நீர் எடுத்துட்டு வா என்று சொல்லி சிஷ்யனை அனுப்ப நீர் சேகரிக்கும் குடுவையை எடுத்துக்கொண்டு சிஷ்யன் அந்த நீர்நிலையை நோக்கி சென்று பார்க்கும்போது ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் கலங்கி போயிருந்த நீர் அனைத்துமே தெளிந்து தற்போது கண்ணாடி போல் காட்சி அளிக்கிறது. இதை பார்த்து வியப்பில் ஆள்கிறார் அந்த சிஷ்யன். குருவிடம் வந்து, எப்படி குருவே, இது எப்படி நடந்துற்று என்று கேட்கிறார். அதற்கு குரு என்ன சொல்கிறார் என்றால், இந்த கலங்கிய நீர் தெளிவதற்கென சில நேரம் எடுத்துக்கொள்ளும். அந்த நேரத்தை நாம் பக்காவா பிளான் போட்டு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அசதியை நீக்கிவிட்டோம். உடலும் சுறுசுறுப்பாகிவிட்டது. இப்போது நீரும் கிடைத்து விட்டது. அறிந்துவிட்டு நம்மளுடைய பயணத்தை விரைவாக மேற்கொள்ளலாம் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல்வேறு வகையான இன்னல்கள், சிரமங்கள் எப்போதும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஆனால் அவை அனைத்திற்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு தருணம் அமையும் போது எதிர்பார்ப்பதை விட உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த 25 நாட்கள் அமைய போகிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த 25 நாட்களை சரியாக திட்டமிட்டு செலவு செய்தாலே மிக எதிர்பாராத அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை விரைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு வருடத்திற்கு சுமார் 8 லட்சத்திற்கு மேல் பட்டதாரிகள் உருவாகின்றனர். 8 லட்சம் பட்டதாரிகள் உருவானாலும் கூட யதார்த்தமான நடைமுறை வாழ்க்கையில் நிரந்தர வேலை வாய்ப்பு என்பது வெறும் 8,000 பேருக்கு மட்டும்தான் கிடைக்கிறது. அதாவது 1% குறைவாக தான் நிரந்தர வேலையில் சேருகிறார்கள். மற்றபடி 99% பேர் தங்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லை என்று தெரிந்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதில் வரக்கூடிய மாற்றங்களை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்துகிறார்கள். அப்படி செயல்படுத்தக்கூடிய நபர்கள்தான் பெரும்பான்மையாக இருப்பதால் இந்த நேரத்தில் அருமையான வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரயத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கிறபடி சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்தபடி புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பல புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. சகாய மற்றும் சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெறுவது உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். எதிர்பார்க்கிறபடி நிரந்தர வேலை வாய்ப்பு பெறக்கூடிய வகையில் பல நல்ல சாத்தியக்கூறுகள் உருவாவதற்கான யோகம் உண்டு.
அதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட பணிகளை அனைத்தையும் துரிதமாக செய்து முடிக்கலாம். தொழில்துறை வியாபாரத்துறையில் சொந்த தொழில் புரிவதற்கான யோகமும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பும் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி சிறப்பான முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். எதிர்பார்க்கிறபடி இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகை உட்பட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் அலைச்சல் சற்று அதிகரித்தாலும் கூட எதிர்பார்ப்பதை விட மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி வாய்ப்பையும் வெற்றியையும் பதிவு செய்யக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசி கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு உள்ளது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் அனைத்தையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த பணியை மேற்கொண்டாலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு மிக பெரிய அளவில் அங்கீகாரம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் விரயத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பெண்மணிகள் எதிர்பார்த்தபடி சுப விரய செலவுகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. திட்டமிட்ட பணிகளை பெண்மணிகள் துல்லியமாக செய்து முடித்து வெற்றி வாய்ப்பை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று பக்காவா பிளான் போட்டு எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல திட்டங்களை தீர்மானங்களை நிறைவேற்றுவதற்கான யோகம் வலுவாக நிறைவாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.